இந்த வருடம் ஆரம்பத்திலேயே திரையரங்கில் வரவேண்டிய படைத்தலைவன் சில காரணங்களால் தாமதமாகி நேற்று வெளியாகியுள்ளது. இயக்குனர் அன்பு இயக்கிய இந்த படத்தில் Shanmuga Pandian கதாநாயகனாக மீண்டும் பரபரப்பாக திரும்பியிருக்கிறார். அந்த தடைப்பட்ட இடைவெளிக்குப் பிறகு இந்த ரீஎன்ட்ரி அவருக்கேற்ற ஒரு ஸ்டைலான ஹீரோவுக்கே உரிய அம்சங்களுடன் மலர்ந்திருக்கிறது. குறிப்பாக சண்டை காட்சிகளில் அவர் கேப்டன் விஜயகாந்தின் ஞாபகத்தை தூண்டும் வகையில் நடித்திருக்கிறார். இது ரசிகர்களிடையே பெரிய பிளஸ் ஆகியுள்ளது. மேலும் ஒரு முக்கியமான காட்சியில் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி Ramana Vijayakanth ஹோலோவாக தோன்றி ரசிகர்களுக்கு ஒரு உணர்வு பூர்வமான சாட்சாத்காரத்தை ஏற்படுத்துகிறார். அந்த ஒரே காட்சிக்காகவே கூட ரசிகர்கள் திரையரங்குக்கு திரும்பத் திரும்ப வருகிறார்கள். தமிழகம் முழுக்க படைத்தலைவன் சுமார் நானூறு தியேட்டர்களில் வெளியானது. விடுமுறை இல்லாத நாளாக இருந்தபோதும் முதல் நாளில் இப்படம் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை வசூலித்துள்ளதாக தகவல். வார இறுதியில் இந்த எண்ணிக்கை மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து கேப்டன் வாரிசு இன்னும் பல படங்களில் கலக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்களிடையே அதிகரிக்கிறது.